யார் வேணால் இதை வந்துட்டு நெட்டில் போட்டுக்கோங்க. நீ உண்மையாகவே தமிழனாக இருந்தால் நெட்டில் போடாத. உண்மையாகவே நீ தமிழனாக இருந்தால் இந்த படத்தை நெட்டில் போடாத. ஓகே. மதன் கார்கி அவர்கள் அவர் வந்து சொன்னார், இந்த மாதிரி நான் மட்டும்தான் வந்து ஸ்ட்ரெயின் பண்ணாமல் வேலை செஞ்சுருக்கேன் இந்த படத்தில் அப்படின்னு சொல்லி சொன்னார். ஒரு அண்ட புழுகராக இருக்கார் அவர். வேணா எப்படி பண்ணி ஷேர் ஷேர் வச்சுக்கலாம், படம் ப்ரொடியூஸ் பண்ணி ஷேர் அந்த மாதிரி பேசிக்கலாம், நம்ம ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா எனக்கும் வண்டி ஓடணும், அதனால பெஸ்ட் ஆக்ஷன் ஃபில்மாக கண்டிப்பாக இருக்கும் Vanamagan. இது வரைக்கும் வந்து பண்ண படங்கள்லேயே என்னோட பெஸ்ட் ஆக்ஷன் ஃபில்மாக இருக்கும். புருஷன் பொண்டாட்டி ஒன்றா இருந்தாலே அது ஜாயிண்ட் ஃபேமிலின்னு சொல்கிறாங்க. Vanamagan ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதை தாண்டி பெருமையாக இருக்குது இந்த படம் பண்ணதுக்கு. இந்த படம் வந்துட்டு எப்படி உருவாச்சுன்றது அவங்க எல்லாருக்கும் இது வரைக்கும் தெரிஞ்சிருக்கும். நானும் விஜய் அவர்களும் வந்துட்டு இது ரொம்ப வருஷமாக வேலை செய்யணும் ஒன்றா அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். அது பல காரணத்துக்காக, ஒரு சில காரணத்துக்காக தள்ளி போயிட்டே இருந்துச்சு. அண்ட் ஒரு டேட் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு இது இந்த டேட்டில் நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரீயாக வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கதை சொன்னார் எனக்கு. அது ஏன் இத்தனை வருஷம் நீங்கள் இந்த கதை சொல்லலை அப்படின்னு நான் கேட்டேன். அதுக்கு வந்து அவர் சொன்னார், இது நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை, ரொம்ப டஃப்பான ஒரு படம் அப்படின்னு சொல்லி சொன்னார். அது எனக்கு ஷூட்டிங் போகிற வரைக்கும் தெரியல. நான் என்ன நினச்சேன்னா, சரி டஃப், நம்ம எல்லா படமும் டஃப்பாக தானே பண்ணுறோம் அப்படிலாம் நினச்சிட்டு இருந்தேன். பட் இந்த படம் பர்டிகுலராக இது எல்லாத்துக்கும் மிஞ்சின ஒரு ஒரு டஃப்னஸ் எங்களுக்கு தெரிஞ்சுது. ஸோ எனக்கு மட்டும் இல்லை, இது ஹோல் டீமுக்கும். இந்த ஹோல் டீம் தான் இந்த படத்தை உருவாக்குறதுக்கு காரணமே. இது வந்து ஒரு சாதாரணமாக இவங்கள வச்சோம் அவங்கள வச்சோம் கேமராக்கு இவங்க அந்த மாதிரி இல்லாமல் இந்த கதை மேலே நம்பிக்கை வச்சு பேஷனேட்டாக இந்த படத்தை எடுக்க வந்த பல பேருடைய சப்போர்ட்டில் தான் இந்த படம் உருவாச்சு. திரு சார், அவர் ஒரு மஜிஷியன். அவர் நேஷ்னல் அவார்ட்லாம் சொல்லவே வேணாம், அவர் கொடுக்காம யாரும் கொடுக்க போகிறாங்க. ஸோ அவர் இந்த படத்தில் அவ்வளோ உழைச்சிருக்காரு. அவருடைய அவருக்கு நன்றி சொல்லிக்கிறேன் நான். ஸ்டண்ட் சில்வா மாஸ்டர் கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சு நாள் ஷூட் பண்ணோன்னா நாற்பத்தஞ்சு நாளும் எங்கள் கூடயே இருந்து அவ்வளோ கஷ்டப்பட்டு பண்ணியிருக்காரு. ரொம்ப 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 சந்தோஷம் மாஸ்டர். I think என்னோட பெஸ்ட் ஆக்ஷன் ஃபில்மாக கண்டிப்பாக இருக்கும் Vanamagan. இது வரைக்கும் வந்து பண்ண படங்கள்லேயே என்னோடய பெஸ்ட் ஆக்ஷன் ஃபில்மாக இருக்கும். அண்டு அதுக்கப்புறம் வந்துட்டு ஆர்ட் டைரக்டர் ஜெயஸ்ரீ, அவங்களும் வந்துட்டு எங்கள் கூடயே இருந்து அவ்வளோ உழைச்சிருக்காங்க. அந்த whole art assistant director department எல்லாருக்கும் நான் thank பண்ணிக்கிறேன். அசிஸ்டன்ட் கேமராமேன் எல்லாருக்கும் நான் thank பண்ணிக்கிறேன். அண்டு ஹாரிஸ் ஜெயராஜ் சார் சொல்லவே வேணாம், அவரே சொல்லியிருக்காரு என்னோடய பெஸ்ட் ஆல்பம் வந்துட்டு எங்கேயும் காதலும் தாம் தூம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. ரெண்டு என்னுடைய படங்களாக இருந்தது, எனக்கு பெரிய ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம். அதுக்கப்புறம் அவருடைய பெஸ்ட் ஆல்பம் இது Vanamagan. இப்போவே எல்லா எஃப்எம்லேயும் சார்ட் பஸ்டராக இருக்குது, நம்பர் ஒன் பொசிஷனில் இருக்குது எம்மா அழகம்மா சாங். ரொம்ப ரொம்ப சந்தோஷம், thank you sir. And Madhan Karky அவர்கள், அவர் வந்து சொன்னார், இந்த மாதிரி நான் மட்டும்தான் வந்து ஸ்ட்ரெயின் பண்ணாமல் வேலை செஞ்சுருக்கேன் இந்த படத்தில் அப்படின்னு சொல்லி சொன்னார். ஒரு அண்ட புழுகராக இருக்கார் அவர்.
ஏன்னா இன்றைக்கெல்லாம் உடம்புக்கு வியாதி வந்தால் கூட ஈஸியாக சரி பண்ணிடலாம், மைண்டுக்கு வந்தால் சரி பண்ணவே முடியாது. அதனால அவர் மைண்டை யூஸ் பண்ணி கசக்கி புழிஞ்சு எழுதியிருக்கிற வரிகள் நீங்கள் பாருங்கள். அது அவங்க அப்பாவே இன்றைக்கி சொன்னார், எங்கள் அப்பாவே பாராட்டினார், அவ்வளோ சீக்கிரம் பாராட்ட மாட்டார் அப்படின்னு சொல்லி சொன்னார். ஸோ அதனால் நீங்கள் உழைக்கலாம்ல நீங்கள் சொன்னீங்கன்னா நாங்கள் ஒத்துக்கவே மாட்டோம். அநியாய உழைப்பு போட்டிருக்காரு இந்த படத்துக்கு. அண்ட் இது வந்து நான் ஓகே வெரைட்டியாக படம் பண்ணுறேன், அவரால் அந்த மாதிரி சுச்சுவேஷன் கிடைக்குது எல்லாம் சொன்னார். பட் கிடைச்சாலும் அதை வந்துட்டு ட்ரேட்மார்க்காக அதை நிற்கணும் இல்லையா? பத்து வருஷம் திரும்பி நம்ம பார்த்தா கூட இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனுக்கு இதை விட ஒரு ஆப் சாங் இல்லைன்னு சொல்கிற அளவுக்கான ஒரு உழைப்பு தான் உங்கள் உழைப்பு. Keep continuing this work, great work, all the best. And Sayyeshaa இந்த படத்தில் வந்துட்டு ஒரு அதான் எப்பவும் சொல்லுவாங்க, என் படத்தில் வர ஹீரோயின்ஸ்லாம் பெரிய ஆள் ஆகிடுவாங்க அப்படிலாம் சொல்லுவாங்க. நீங்கள் தான் சொல்கிறது, நான் இல்லை. அதுக்கப்புறம் விஜய் அவர்களுடைய கண்டுபிடிப்பும் பயங்கரமாக இருக்கும் ஹீரோயின் சைடில் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ நாங்கள் ரெண்டு பேரும் வந்து இருக்கிறதுனால பயங்கர லக்கி ஹீரோயினாக அமைஞ்சிட்டாங்க. பெரிய லெவலில் வருவாங்க, பயங்கர ஹார்ட் ஒர்க் போட்டிருக்காங்க. ஆல் the best அவங்களுக்கு. Welcome to the industry. அதுக்கப்புறம் தம்பி ராமையா சார், அவர் ஒரே உலகத்திலே ஒரே ஆள் தான், தம்பியும் அண்ணனும் சேர்ந்தது. தம்பி அண்ணன் தான் நான் கூப்பிடுவேன். வந்து தம்பி அண்ணனும் சேர்ந்த ஒரு அண்ணன் நீங்கள், தம்பி அண்ணன். எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு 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 நடிகர். இதெல்லாம் அதுக்கு வார்த்தை இல்லாமல் தான் ரொம்ப பிடிச்சன்ற ஒரு சிம்பிள் வார்த்தையை யூஸ் பண்ணுறேன். ஏன்னா தனி ஒருவன் மாதிரி கேரக்டர்லாம் யாராலையுமே பண்ணவே முடியாது. அவ்வளோ அழகாக பண்ணியிருந்தார் அவர். எனக்கு அவரோட அவரோட எனக்கு பண்ணணுன்ற ரொம்ப ரொம்ப ஆசை. நிபந்தனையில் சின்ன சான்ஸ் கிடச்சிது, தனி ஒருவனில் சான்ஸ் கிடச்சிது, ஒன்றா நடிக்க முடியல. இதில் வந்து நான் டயலாக் பேச மாட்டேன் Vanamagan படத்தில். ஸோ என்னுடைய அந்த டயலாக் பேசாத ஒரு ஒரு ஸ்பேஸை வந்து பேலன்ஸ் பண்ணணும். அந்த பேலன்ஸ் வந்து அவ்வளோ அழகாக பண்ணியிருக்காரு தம்பி அண்ணன். இது வந்துட்டு வாய்ப்பே கிடையாது. அந்த மாதிரி ஒரு ஃபுல் லென்த் கேரக்டர் வந்துட்டு அது ரெப்பிட்டேஷன் இல்லாமல் ஒவ்வொரு சீன்லேயும் புதுசான விஷயங்கள் பண்ணிட்டு பண்ணுறதுக்கு என்னுடைய கெரியரில் பெரிய சப்போர்ட்டிவாக இருந்திருக்கீங்க அண்ணன். Thank you. நான் இந்த சப்போர்ட் எப்பவும் இருக்கும் நம்புகிறேன். And Shanmugarajan sir wonderful actor, சொல்லவே வேண்டாம். ரெண்டாவது படம் ரொம்ப அழகாக பண்ணி கொடுத்துருக்காரு இந்த படத்தை. உங்கள் சப்போர்ட் எப்பவும் வேணும் சார். சாம்பால் அவர் வந்து பெரிய பிஸ்னஸ் மேன் ஆக்சுவலாக. அவருக்கும் சினிமாவுக்கு சம்மந்தமே கிடையாது. ஏதாவது ஐடி ப்ராப்ளம் வருமா இதை சொன்னால்? அந்த மாதிரிலாம் இல்லையா? பெரிய பிஸ்னஸ் மேன் அவர். அவர் வந்துட்டு காட்டில் வந்து அவர் அவர் வந்து வெறும் காலில் இதெல்லாம் நடந்ததே கிடையாது. அவரை போட்டு துவைச்சி எடுத்து இந்த படத்தில் படத்து மேலே ஒரு பக்தியே வந்துருச்சு அவருக்கு. சினிமா மேலே ஒரு பக்தியே வந்துருச்சு. இப்படி இல்லாமல் வேலை பார்க்குறீங்க நீங்கள், சொல்லவே இல்லையா எனக்கு யாருமே. இனிமேல் நான் சினிமா பார்க்கும்போது கை கட்டி தான் பார்ப்பேன்ற அளவுக்கு வந்துட்டார் அவர். அவர் வந்துட்டு விஜய் வந்துட்டு அவருக்கு படத்தில் நடித்ததுக்காக ஒரு செக் கொடுத்தாரு.
அந்த செக்கு வந்து வாங்கவே இல்லை அவர். எனக்கு எனக்கு வேணாம் வேணாம் வேணான்றார் அவர். நான் தூரத்துலேருந்து இந்த இன்சிடெண்ட்டை பார்த்துட்டே இருக்கேன். எப்படின்னு வாங்கிட்டு நம்மக்கிட்ட வருவார் பாரு அப்படின்னு நினச்சிட்ருக்கேன். கரெக்டாக செக்கை வாங்கிட்டு என்கிட்ட வந்தார். ஆனால் என்ன டயலாக் சொல்ல போகிறாரு எனக்கு தெரியவே இல்லை. எனக்கு லைஃப்பில் செக்கு கொடுத்து தான் பழக்கம், வாங்கி பழக்கமே இல்லை. முதல் தடவை எனக்கு சம்பளம்னு ஒருத்தர் கொடுத்துருக்காரு. சத்தியமாக நான் இதை பேங்க்கில் போட மாட்டேன், ஃப்ரேம் பண்ணி வச்சுக்குவேன் அப்படின்னாரு. அந்த அளவுக்கு வந்துட்டு ஒரு சினிமா மேலேயும் எங்கள் மேலேயும் பாசம் அதிகமாயிடுச்சு அவருக்கு. And we welcome you to the industry. எல்லாத்துக்கும் மேலே இந்த படம் என்னால் என்னாலலாம் சொல்கிறாங்க, உருவாச்சு, நான் நல்லா நடிச்சிருக்கேன், டஃப், இதெல்லாம் அதெல்லாம் வந்து ஒரு அளவுக்கு ஒத்துக்கிறேன் நான். பட் உண்மை என்னென்னா, இது வந்துட்டு முழுக்க முழுக்க ஒரு சினிமாவை விரும்பி சினிமாவை நேசித்து இந்த மாதிரி ஒரு படம் எடுக்கணும்னா அது ஒருத்தரால் மட்டும்தான் முடியும். அந்த மாதிரி நேசிக்கிற ஒருத்தரால் மட்டும்தான் முடியும். அது எங்கள் captain of the ship director Vijay அவர்கள். எந்தவித ஒரு அப்பழுக்கு இல்லாமல் ஒரு சினிமா எடுக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிற ஒரு சில பேரில் முதல் இடத்துல இருக்கிறது எனக்கு தெரிஞ்ச விஜய் தான். அவருடைய ஒரு படம் பண்ணது எனக்கு மிகப்பெரிய சந்தோஷமான ஒரு விஷயம். பல படங்கள் பண்ணணும்னு ஆசை. இன்னைக்கு நான் சொல்கிறேன், வேறு எதுக்காகவும் இல்லை, எங்களுக்கு இருக்கிற ஒரு நட்புக்காக நான் சொல்கிறேன். அவர் பிரதர் மாதிரி எனக்கு Vanamagan படம் மிகப்பெரிய ஹிட் ஆகும். அவருக்கு போட்ட பணத்தை விட கண்டிப்பாக பெருசாக வரும் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. இது எந்த மாதிரி சுச்சுவேஷனாக இருந்தாலும் சரி அது வரும். அப்படி எதுவும் ஆச்சுன்னா கூட ஒரு ரூபாய் வாங்காமல் அடுத்த படம் உங்களுக்கு நான் பண்ணித்தரேன். தம்பி ராமையன் சொன்ன மாதிரி தான் மீடியா கிட்ட சொன்னால் திருப்பி பின் வாங்க முடியாது, நம்ம பதிவாகுது. அதனால தான் நான் இங்கே சொல்லணும்னு நினைக்கிறேன், வேறு எதுவுமே இல்லை. நீங்களாம் ஃபேமிலி, நம்மளாம் எங்கே போயிட்டு போகிறோம், இங்கே தான் இருக்க போகிறோம், ஒன்றா தான் இருக்க போகிறோம். அண்டு வேணா எப்படி பண்ணி ஷேர் ஷேர் வச்சுக்கலாம், படம் ப்ரொடியூஸ் பண்ணி ஷேர் அந்த மாதிரி பேசிக்கலாம், நம்ம ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா எனக்கும் வண்டி ஓடணும், அதனால சொல்றேன். அதனால இது வந்துட்டு நம்ம எல்லாம் ஒரு குடும்பமாக இருக்கிறோம். அண்டு எல்லாரை பற்றியும் எல்லாம் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். இப்போ உங்களை அட்ரஸ் பண்ணணும், உங்களை பற்றி பேசணும். எப்போவுமே எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கிற இளையதன் ப்ரெஸ் எல்லாம் டெலிவிஷன் மீடியா அப்படின்னு சொல்லலாம். அவங்க வந்து ரொம்ப நீங்கள் எல்லாருமே எனக்கு ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்துகிட்ருக்கீங்க. அண்டு ஒரு பெரிய மரியாதை இருக்குது. ஏன்னா ஒரு சில நேரத்தில் கோபம் வரும், ஒரு சில நேரத்தில் ஏன் இப்படி சொல்கிறாங்க அப்படின்னு தோணும். பட் நல்லதாக ஒன்று செய்யும் போது எந்த ஒரு மனசில் எந்த ஒரு களங்கமும் இல்லாமல் நீங்கள் அதை வந்து அப்ரிஷியேட் பண்ணுறீங்க. அது அன்றைக்கி தான் எனக்கு வந்து ஒரு தனி ஒரு தனி ஒருவன் மாதிரி ஒரு படம் வந்தப்போ ஒரு மனசார பாராட்டுறீங்க, மனசார கைத்தட்டி சினிமாவுக்கு இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் பண்ணியிருக்கீங்கன்னு என்கரேஜ் பண்ணுறது வந்து நான் உங்ககிட்ட பார்த்துருக்கேன். அதுக்கு நான் உங்களுக்கு கிளாப் பண்ணிக்கிறேன். Thank you very much.
இன்னொரு விஷயம், அதே மாதிரி ஒரு ரிக்வெஸ்ட் என்னென்னா, நீங்கள் கேட்கறது தான் பண்ணியிருக்கோம். நியாயமான சின்சியரான சினிமா எடுத்திருக்கோம். அதுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. Vanamagan வந்து ஒரு அப்பழுக்கு இல்லாத ஒரு படம், ஒரு சின்சியரான ஒரு படம். இது எந்த மாதிரி விஷயத்தை டீல் பண்ணுதுன்னு உங்களுக்கு இப்போ நாங்கள் சொல்லிட்டோம்னாலே போகிறோம், நீங்கள் அதை தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுவீங்க. சிறந்த மனிதன் யார் அப்படின்றது வந்துட்டு இன்றைக்கி ஒரு கேள்விக்குறியாகவே இருக்குது. அது வந்து நீங்கள் படம் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும், பார்த்ததுக்கப்புறம் உங்களுடைய பார்வை வேறு மாதிரியாக இருக்கும். பட் இந்த ஒரு விஷயம் நான் சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். இன்றைக்கி நம்ம வந்துட்டு நம்மளோட ரூட்ஸ் எல்லாம் இழந்துட்டுருக்கோம். காமெடியாக கூட நிறைய மெசேஜ் வந்துச்சு. ஜாயின்ட் ஃபேமிலினா என்ன பண்ணால், இப்போ இருக்கிற நிலைமைக்கு புருஷன் பொண்டாட்டி ஒன்றா இருந்தாலே அது ஜாயிண்ட் ஃபேமிலின்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி தான் போயிட்டுருக்குது. அந்த மாதிரி ரூட்ஸை இழந்துகிட்டே இருக்கிறோம். அப்படி இருக்கிற ஒரு காலகட்டத்தில் வந்து ஒரு ஆதிவாசி இனம் இரநூத்தம்பது பேர் அங்கே இருக்காங்கன்னா இரநூத்தம்பது பேருமே ஒரே குடும்பமாக இருக்கிறாங்க. ஒரு குழந்தைய இரநூத்தம்பது பேர் வளர்த்தா எப்படி இருக்கும்? ஒருத்தர் வந்து ஊட்டி விடுறாங்க, ஒருத்தர் வந்து வில்லம்பு வித்தையை சொல்லித்தராங்க, ஒருத்தர் மரம் ஏற சொல்லித்தராங்க. ஒரு இரநூத்தம்பது பேரும் ஒரு சமத்துவமாக இருக்கிற ஒரு ஒரு மலை சார்ந்த மக்களை பற்றின ஒரு கதை தான் இது. ஸோ அது வந்து யார் சிறந்தவர்கள்னா அவங்க best of engineers, best of doctors. அவங்களுக்கு எது அவங்க தடுப்பூசியே தேவையில்லை அவங்களுக்கு. நம்ம தான் போட்டு சுற்றிட்டு இருக்கோம். அவங்க வந்துட்டு ஆர்கானிக்ன்றோம், அவங்க அப்படி தான் வளர்றாங்க பேசிக்காகவே. அவங்களுக்கு எதுவுமே எந்த கலப்படமும் இல்லை. ஸோ இந்த மாதிரி விஷயம் எல்லாமே படத்தில் டீல் பண்ணியிருக்கோம். இந்த படம் இனிமேல் உங்கள் கையில் தான் இருக்குது. அதை நீங்கள் சப்போர்ட் பண்ணணுன்னு தாழ்மையாக நான் கேட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் எனக்கு எப்பவுமே என்னென்னா சண்டை போட பிடிக்கவே பிடிக்காது. மேக்ஸிமம் தள்ளி வைப்பேன், மேக்ஸிமம் தள்ளி வைப்பேன். ஏன்னா அதுக்குள்ளே எப்படியாவது சரியாயிடும்ன்ற ஒரு சந்தோஷம், ஒரு எப்படியாவது சரி சரியாயிட்டா சந்தோஷம்னு அப்படின்னு நினச்சிப்பேன். அதனால் சண்டை போடுறது மேக்ஸிமம் தள்ளி வச்சு லாஸ்ட்டில் வேறு வழி இல்லைன்னா சண்டை போடுவோம் அப்படின்ற அளவுக்கு வச்சுப்பேன். போட்டு தான் ஆகணும். ஏன்னா நம்ம நம்மளாக இருக்க பெரும் போர் புரியணும். நான் சொல்ல கனியை நான் சொல்லி கொடுத்தாரு எனக்கு. ஸோ கர்டிசி அவர் தான். இது வந்து இந்த ஒரு விஷயத்தை நான் சண்டை போடாமல் தாழ்மையாக ரிக்வெஸ்ட்டாக நான் கேட்குறேன். சண்டைன்ற வார்த்தையை தூக்கிடுவோம். இந்த படம் வந்து சின்சியராக எடுத்திருக்கோம். யார் வேணால் இதை வந்து நெட்டில் போட்டுக்கோங்க. நீ உண்மையாகவே தமிழனாக இருந்தால் நெட்டில் போடாத. உண்மையாகவே நீ தமிழனாக இருந்தால் இந்த படத்தை நெட்டில் போடாத. ஓகே.